மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் சார், இந்த மகர ராசியில் ரொம்ப படாத பாடுபட்டோம் சார். ஒரு மூன்று வருட காலம் கரெக்டாக பார்த்தா ஒரு மூணு வருட காலம், அப்படி கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு ரெண்டரை வருட காலம் வச்சு செஞ்சிச்சு சார். என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல சார். இப்போ நிறைய பயிற்சி வருதுங்கிறாங்க, அது வருதுங்கிறாங்க, இது வருதுங்கிறாங்க, எதுலையாவது ஒன்று காப்பாற்றுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அதோட இது தெரிய ஆரம்பிக்கும், அதோட வீரியம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும் சார். பழசை கம்பேர் பண்ணும்போது லைட்டாக ஒரு வெளிச்சம் அடிக்குது சார், அந்த இருட்டில் ஒரு வெளிச்சம் லைட்டாக அடிக்குது சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு. ஒரு சூப்பரான லைஃப் இனிமேல் நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. பிரபல ஜோதிடனுடைய நம்பர், ஒரு மூன்று நான்கு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசான், நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அதில் இருக்கிற ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்காக இருக்கட்டும், பொலிட்டிக்கலில் மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அவர்லாம் இவர்கிட்ட பார்க்குறாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஐபிலாம் பார்த்துட்ருக்காரு. நிறைய விஐபிகளுக்கு கொஞ்சம் சீக்கிரட்டாகவும் ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு. அவருடைய நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுத்து பேசுவார். ஃபோன் மூலமாக உங்களோட கன்சல்ட்டிங்கை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம இந்த மகர ராசியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி கடந்த ஒரு மூன்று வருடம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இழப்பை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பண இழப்பாக இருக்கணும், இல்லை யாரோ சொந்தங்களில் ஏதாவது ஒரு ஒருத்தருடைய இழப்பாக இருக்கணும். மூன்று வருடத்தில், லாஸ்ட் மூன்று வருடத்தில் கண்டிப்பாக ஒரு இழப்பு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதற்கு பிறகோ இல்லை அதற்கு முன்னாடியோ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஆள் சேர்க்கை வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். திருமணமாயிருக்கும், இல்லை குழந்தை பிறந்திருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ அதே மாதிரி அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆள் சேர்க்கை வந்து நடந்திருக்கும். ரெண்டு ஆள் சேர்க்கை வந்து முன்னாடி பின்னாடி வந்து நடந்திருக்கும். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு இழந்த உயிரை உங்களுக்கு மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி சில பண இழப்புகளும் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். எதுக்குடா இந்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, எதுக்குடா அந்த இடத்துக்கு போனோம், எதுக்குடா அவ்வளோ செலவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். ஒரு கரெக்டாக மீடியமாக செலவு பண்ணியிருந்த இடத்துல டக்குன்னு அதிகமாக செலவு பண்ண வச்சிருக்கோம். இருந்தாலும் சின்ன சின்ன சேவிங்ஸில் லாக் பண்ணி தானே வச்சிருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது இந்த கடன் பிரச்சனையை வந்து லாக் பண்ணியிருக்கோம் உங்களை. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெளியே வந்துருக்கிறது உங்களுக்கே தெரியும். கூடிய விரைவில் அந்த கடனுமே வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அடைச்சிட்டு பக்காவாக ஹாப்பியாக இருக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப டீப்பாக உள்ளே போய் பார்க்கக்கூடியவங்க. மகர ராசி மகர லக்கினக்காரர் ரெண்டு பேருமே ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஆக்சுவலாக எதில் கணக்கு பார்க்கணுமோ அதில் பார்க்க மாட்டாங்க.
இதெல்லாம் கணக்கு பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப டீப்பாக போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும், அந்த இடத்துல வந்து பேச்சு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, நார்மலாக பார்க்கணும்னா சரி பரவாயில்ல கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு லட்ச ரூபா டக்குன்னு பார்த்துட்டு அவங்க ஒரு பெரிய கணக்கெலாம் கூட பார்க்காம கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு இடத்துல வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா கொடுக்குறதா இருக்கும். இவனுக்கு எது கொடுக்கணும், என்ன பண்ண நீ காட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, ரொம்ப டீப்பாக போவாங்க. ஸோ இந்த மாதிரி எதுக்கு பார்க்கணுமோ அதுக்கு பார்க்க மாட்டாங்க. ஆனால் தேவையில்லாததெல்லாம் கணக்கு பார்ப்பாங்க. இந்த இன்னொரு விஷயம் தேவையில்லாததுக்கெல்லாம் கணக்கு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறது இருந்தாலும் அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு மைண்டுக்குள்ளே எல்லா கால்குலேஷனும் ஓடிட்டு இருக்கும். இந்த இதுக்கு இது சரியாச்சு, அதுக்கு இது சரியாச்சு, இது பண்ணுவோம் அப்படின்னு எல்லா கால்குலேஷனும் ஓடிட்டு இருக்கும். ஃப்யூச்சரை பற்றின பயம் அதிகமாகவே இருக்கக்கூடிய இந்த ராசி எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணும். எந்த பக்கமாவது நம்ம தப்பிச்சுக்குவோமா, எந்த பக்கமாவது நம்மளுக்கு வருமானம் வருமா, எந்த பக்கமாவது நம்மளுக்கு சேஃப்டி இருக்குதா, எந்த பக்கமாவது நாம் வந்து இது ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வருமானம் இருக்கா, எல்லாமே யோசிக்க வைக்கும். இப்படி யோசிக்கிறதுனாலேயே உங்களை ஓரளவுக்கு சேஃப் ஜோன்லேயே நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. அந்த அந்த யோசனையினாலேயே என்னமோ தெரில உங்களை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிக்கிற அளவுக்கு நீங்கள் பேக்ரவுண்டே ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு செல்ஃபிஷ், மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு செல்ஃபிஷ். ஆனால் நீங்கள் உங்களுடைய ஃபேமிலிக்கும் சரி உங்களோட நண்பர்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மனசாட்சிக்கு உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்க பொழைச்சிங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், நீங்கள் ஹெல்ப் பண்ணி உருவான அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. நீங்கள் ஃபேமிலியில் சொல்கிறாங்க மற்றவங்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் டென்ஷன் ஆவீங்க. ஒரு சப்ப மேட்டராக இருக்கும். ஏதோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் லைட்டாக ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிருப்பான். ஆனால் அதை நினச்சி மூணு நாள் நீங்கள் வந்து தூங்காமல் இருப்பீங்க. அவன் அப்படி சொல்லிவிட்டானே, எப்படி அவன் என்ன சொல்லலாம், அவனாக ஒரு ஆள்னு என்ன சொல்லிட்டான், அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அதை ஒரு பொங்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு வருமானம் வர வருவதற்கான ஒரு காலகட்டம் ஒரு இரண்டு மாத காலமாக ஓரளவுக்கு. இது வந்து நான் இப்போ மகர ராசியில் நூறு பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு வருமானம் வருவதற்கான ஒரு வருமான ஒரு ஹைக்காக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஒரு மூணு மாதமாகவோ அல்லது இரண்டு மாதமாகவோ உங்களுக்கு வந்து அது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் எனக்கு ஹைக்கு தெரியுது, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் சேலரி இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் எனக்கு இன்க்ரிமெண்ட் ஆகுது, தொழிலில் ஏதோ ஒரு மேன்மை அடைஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ப்ளஸ் ஆகிருக்கும். சார் அது மட்டும் இல்லை சார், ஏதோ ஒரு வகையில் ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சம் பெருசுபடுத்தியிருக்கோம், தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்கோம், புதுசாக ஒரு லேண்டு வாங்கியிருக்கோம், அந்த லேண்டு மூலமாக லாபம் ஏறிட்டு இருக்குது. இப்போ தான் சார் ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு, ஒரு மூணு மாதம் தான் ஆச்சு, அந்த லேண்டு மூலமாக லாபம் ஏறிட்டு இருக்குது. இன்னொரு லேண்டு கூட பார்த்துருக்கேன், அந்த லேண்டை சரி பண்ணிவிட்டு இன்னொரு லேண்டு ஒன்று வாங்கலாம்னு பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்கள் உங்களோட மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் செயல்படுத்திக்கணும்னு பார்த்துட்டே இருப்பீங்க. ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப காலமாக நீங்கள் வந்து உங்களோட பேரில் ஒரு லேண்ட் வாங்கலாம் லேண்ட் வாங்கலாம்னு அலைஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. லேண்ட் வாங்கியிருப்பீங்க, ஆனால் உங்கள் பேர்லையோ இல்லை உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க பேர்லையோ தான் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. ரொம்ப கால கனவு அப்படின்னு சொல்லலாம். அது ஏன்டா வாங்காமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு தவிப்புலேயே இருந்திருப்பீங்க. அதனால் அதை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதையும் வாங்கியிருப்பீங்க.
இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, மற்றவன்ட்ட போய் நாம் எது கையேந்தி நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனாலேயே இந்த லோனு இந்த கடன்லாம் கொஞ்சம் பெருசாக விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் கடன் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். நகை கடனோ இல்லை ஏதோ ஒரு லோனோ ஏதோ ஒரு சின்ன கடன் வந்து உங்களை வந்து சுற்றிட்டு தான் இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருப்பீங்க. அதை கட்ட முடியாத அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம்லாம் வராது. நம்மளுக்கு வந்து அதை கட்ட முடியாத அளவுக்குலாம் நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது. இருந்தாலும் அது நம்ம மைண்டில் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். சரி, எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குதுன்னு. ஆனால் உங்களோட பேக்கப் அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. இதை ரெடி பண்ணி வச்சா இந்த கடனை டேலி பண்ண முடியும், அதை ரெடி பண்ணால் அந்த கடனை டேலி பண்ண முடியும். இப்போ ஒரு கடனை வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லேண்டை வாங்கி வைப்போம், அது வந்து அந்த கடனை அடைச்சிக்கும். இதை வாங்குறோம் அப்படின்னா இதை வந்து வாங்கி வச்சோம்னா அதை இதை வந்து சரி பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிறவங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ கடந்த மூன்று மாத காலமாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வந்திருக்கும். நீங்கள் வந்து ஒரு பணத்துக்கான பேக்கப் எல்லாமே வாங்கி போட்டிருப்பீங்க. இதில் என்ன ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு இஷ்யூ அப்படின்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், எஃப்எம்பி பத்திரம், ரோடு சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வந்து வழி பாத்தி சம்மந்தப்பட்டது, கூட்டுப்பட்டா சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் சரி பாருங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும் இந்த குறிப்பிட்ட நாட்கள். சரி சார், இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றதெல்லாம் எப்படி இருக்குது? தொழிலுக்கு எப்படி இருக்குது? தொழிலுக்கு நான் முன்னாடியே சொன்னது தான், நல்லா உங்களுக்கு ஒரு ஹைக் ஏறிட்டு இருக்குது. இப்போ நான் எழுபது பர்சன்டேஜ் பேருக்கு சொன்னேன், எழுபது பர்சன்டேஜ் பேருக்கு ஹைக் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய முப்பது பர்சன்டேஜ் பேருக்கு டவுன்லாம் கிடையாது, சமமான நிலையில் போகும். குறிப்பிட்ட நாட்கள் வரும்போது அவங்களுக்குமே ஹைக்கில் தான் போகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஆனால் குறிப்பிட்ட நடுவில் ஒரு தசாபுத்தி மாற்றத்தின் பேரில் டக்குன்னு உங்களுக்கு வந்து இறங்கி ஏறக்கூடிய ஒரு நாட்களும் இருக்குது. ஸோ அந்த நாட்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சிக்கணும். அதற்கு தகுந்தாற் போய் முன்னாடி வந்து செலவு பண்ணாமல் அதுக்கு தகுந்தாற் போய் அப்பயும் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்பலாம் டவுன் ஆகாது. இதுக்கு மேலாம் உங்களுக்கு வந்து ஹைக்கு தான். கஷ்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தாச்சு. ஒருத்தன் வந்து ஒரு டைம் தான் கீழே விழுந்து எந்திரிப்பான், அதுக்கப்புறமேலாம் அதை வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டெடி ஆகிக்குவான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருச்சு கடவுள். ஸோ அதனால் நாம் வந்து பயப்படாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிட்டு போகிறதுக்கான ஒரு ட இதை தான் பார்க்கணுமே தவிர அது நீங்கள் வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் செலவை சரி பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் சேவிங்ஸை வச்சிங்க அப்படின்னா அந்த இறங்கி ஏறும்போது நீங்கள் வந்து அதை டேலி பண்ணிக்கலாம். மற்றவங்கிட்ட போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை, மறுபடியும் கடன் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்போவுமே நீங்கள் கடன் அடைக்கிறத பற்றி கூட யோசிக்க மாட்டீங்க. மறுபடியும் அமௌண்ட்டை சரி பண்ணியிருக்கோம், அந்த அமௌண்ட் எடுத்து வேறு எதுலையாவது போடலாம், அதை ஒரு பேக்கப் ரெடி பண்ணலாம். நீங்கள் வந்து சேஃப்டிக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ரிஸ்க் ஃபேக்டரே எதிர்பார்க்காதவங்க, ரிஸ்க் ஃபேக்டரே வேண்டாம்னு நினைக்கிறவங்க. அதனாலேயே இந்த மகர ராசிக்காரர்கள் மோஸ்ட்லி சேஃபாக செக்யூராக இருக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளிச்சம் வரக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும் போது சார் லைட்டாக ஒரு வெளிச்சம் அந்த ஓட்டையில் அடிக்குது, அந்த சூரிய வெளிச்சம் ஒரு சின்ன ஓட்டை வழியாக அப்படியே அடிக்குது. இப்போ அந்த வெளிச்சம் அதிகமாக வர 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 சூரியன் மேலே ஏற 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 ரூமே பிரகாசமாக போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் வரப்போகுது. என்ன தான் லைட்டாக தான் வெளிச்சம் அடிக்குதுன்னு நீங்கள் வந்து மனசை குழப்பிட்டு அது இதையும் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி வெளிச்சம் லைட்டாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு நாம் பாட்டுக்கு ரொம்பவும் ஆடக்கூடாது. அந்த ஓட்டை வழியாக வெளிச்சம் வருது பார்த்திங்கன்னா, அந்த ஓட்டை என்ன சைஸோ அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு வந்து வெளிச்சம் வந்து உங்களுக்கு அடிக்கும். ஸோ ரொம்பவும் ஆட்டம் போட்டிங்க அப்படின்னா சூரியன் நகரும் போது அதுக்கு ஆப்போசிட் சைடில் மேலே ஏறுனுச்சு அப்படின்னா வெளிச்சம் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வெளிச்சம் இருக்கும் போதே சம்பாரிச்சிக்கணும். அந்த வெளிச்சம் இருக்கும் போதே உங்களுக்கு தேவையான சரி பண்ணிக்கணும், எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். மறுபடியும் அந்த வெளிச்சம் அடுத்த நாள் காலையில் வரும், ஓகேவா? அது வரைக்கும் நம்ம சேமித்து வச்ச பணத்தையும் நாம் சேமித்து வச்ச விஷயத்தையும் வச்சு நம்ம அப்படியே பயன்படுத்திக்கணும். அந்த வெளிச்சம் வரும்போது மறுபடியும் நம்ம பிக்கப் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி எப்போ வெளிச்சம் வருமோ அந்த வெளிச்சம் வரக்கூடிய டைம் இப்போது. ஸோ அது வந்து வெளிச்சம் அவ்வளோ சீக்கிரம் வந்து மறையாது. அதனால் இப்போவே நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சிக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எல்லாமே செட்டில் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு கடன் பிரச்சனை சரி பண்ணிக்கணும். அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக விடக்கூடாது. அதே மாதிரி வேறு எவனா பண்ணுறானா பார்க்கலாம், அதுக்கப்புறமே நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப விடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் தான் உங்களுக்கு. நீங்கள் எப்போவுமே வேற ஒருத்தன் டெஸ்டிங் விட்டுட்டு தான் நீங்கள் வந்து எதுவுமே பண்ணுவீங்க. ஒரு தொழில் வருது, வேறு எவனா பண்ணியிருக்கானா எப்படி இருக்குது நம்ம வந்து செக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். இல்லைன்னா வேறு எவனா ஆரம்பிக்கிட்டோம், ஆரம்பிச்சு அவன் ஏதாவது பல்ப் வாங்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணுறானா அவன் என்ன பண்ணியிருக்கான், அவன் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவனுக்கு என்ன ஆகுதோ அதை பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு ஒருத்தன் வேலைக்கு போயிருக்கானா இந்த கம்பெனியில் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல, வேறு எவனாவது நம்மளோட ஃப்ரெண்டு சேர்ந்துருப்பான், அவனை ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் வேணுன்னா போகலாம் இல்லைன்னா இருந்துக்கலாம். இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரே விரும்பாத நீங்கள் வேற ஒருத்தனை வச்சு டெமோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்லேயும் வாய்ப்பை தட்டி விட்றாதீங்க. வெளிச்சம் வரும்போதே பிடிச்சிக்கோங்க. உங்களை நம்பி போகிறவங்க எல்லாமே உங்களை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வாய்ப்புகளை தவறிடாமல் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடுனால மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உண்மை அப்படின்னு பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான வணங்குனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது. ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போலாம் நீங்கள் வந்து இதை சொல்லி பாருங்கள். ஓம் அப்படிங்கிறது பிரப பிரபஞ்ச மந்திரம். அதோட திருப்பதி ஏழுமலையானோட பெயரை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் அடிக்கடி திருப்பதி போகக்கூடிய ஒரு ராசி தான். கண்டிப்பாக திருப்பதிக்கு போய் பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். அதற்கு பிறகும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்கும். நீங்கள் அடிக்கடியே நீங்கள் வந்து திருப்பதி போயிட்டு இருக்கிறவங்க தான். ஸோ நீங்கள் அப்படி போயிட்டுருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. அதனால் நீங்கள் இதுக்கு மேலே கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு உண்மையான விஷயம். நம்ம சேனலில் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உடனுக்குடன் நம்மளோட ராசி பற்றி நம்ம சொல்லும் போது டக்கு டக்குன்னு வந்து சேரும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னாலும் உண்மைன்னு பண்ணுங்கள், இல்லை பொய் அப்படின்னாலும் பொய்ன்னு பண்ணுங்கள். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மோஸ்ட்லி நான் சொன்னதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேரில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே பக்காவாக இது வந்து பொருந்திருக்கும். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்ற எல்லாமே நன்மை மட்டுமே நடக்கும், கவலை வேண்டாம்.